ஓடோமா ஓடோமா எப்படி இருக்கிறாய் நலம் தானே உன் நினைவால் இருக்கிறேன் நான் தானே உன் நினைவை சுமக்கின்றேன் நெஞ்சிலே தானே நீ அருகில் இல்லை என்பதே குறை தானே உன்னிடம் போனில் பேசுவது சற்று நிறைதானே ஓடோமி ஓடோமி நலமாய் இருக்கிற நீ நலம் தானே உன் நினைவால் வாடுகிறேன் நான் இங்கு தானே உன் நினைவால் இருக்கிற நொடி நொடி நானே நீ அருகில் இல்லை என்பதே பெரிதொரு துன்பந்தானே உன்னிடம் போனில் பேசுவது சற்று நிறைதானே தானத்தானே தந்தானே உன் பேச்சு என்னை தாளாட்டுது தானே தானத்தானே தந்தானே குழந்தை போல உன் மனம் தானே அதில் கள்ளம் கபடம் நான் காணேன் தானத்தானே தந்தானே பிரிவு நிரந்தரம் இல்லை மானே நம்மை சேர்த்து வைப்பான் இறைவன் தானே ஓடோமா ஓடோமி ஓடோமா ஓடோமி.